கிருஷ்ணகிரியிலிருந்து ஐயா வந்திருக்காங்க. அவங்களை வருக வருக என வரவேற்கிறோம். ஜெயவேல் ஐயா அவங்களை வருக வருக என வரவேற்கிறோம். அவருடைய ஆர்வத்துக்கும் அவருடைய சென்னைக்கே ஐயா வந்திருந்தாங்க. அப்பவும் கடைசியாக வந்து பேசுறதுக்கான வாய்ப்பை ஐயாவுக்காக தான் கொடுத்தோம். 4:30 மணியோட க்ளோஸ் அங்கே மேடை. ஆனால் பட் இருந்தாலும் ஐயா வந்துட்டார், நம்மளை நம்பி சென்னைக்கே வந்திருக்காரு அப்படிங்கிறக்காக அவருக்கு கொடுத்தோம். இன்றைக்கும் மதியத்துக்கு மேலே அங்கேருந்து வந்திருக்காரு. வயசு 80 85 வயசுக்கு மேலே ஆகுது ஐயாவுக்கு, சரிங்களா? ஆனால் ஜோதிட ஆர்வம் அவர்கிட்ட மிக அற்புதமாக இருக்கிறதுனால அவர் ஒரு அரசு நிர்வாகி, சரிங்களா? இந்த இதுலேயும் வந்து அவங்க இந்த ஜோதிடத்தில் பயணித்து மக்களுக்கு நிறையா கொடுக்கணுங்கிற ஆர்வத்தில் இருக்காங்க. அவர் கையில் வசம் ஒப்படைக்கிறோம். ஐயா அவங்க பேசி சிறப்பிக்குமாறு கேட்டுக்கிறோம்.
என் பேர் KS Jayavelu. வயது 84 ஆகுது. 84 வயது. எளிமை, இனிமை, புதுமை, இதுதான் என்னுடைய ஜோதிடத்தினுடைய தத்துவம். இது புதிய கோணத்தில் தான் உங்களுக்கு கொடுப்பேன் எல்லாமே. என்னை பெற்ற பெற்றோர்களுக்கும் என்னை சான்றோனாக்கிய ஆசிரியர்களுக்கும் ஜோதிடத்தில் பல்வேறு முறைகளை கற்பித்த குருமார்களுக்கும் என்னை கட்டி காக்கும் என்னுடைய குலதெய்வம் பச்சையம்மானுக்கும் எனக்கு ஜோதிட அறிவை தந்த முருகப்பெருமானுக்கும் என்னை பேச வாய்ப்பளித்த ரவி சாருக்கும் இதை கேட்க ஆவலோடு இருக்கின்ற உங்களுக்கும் நன்றியை கூறி நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு எண்கணிதத்தில் தசாபுத்தி முறை. இது புதிய முறை, எண்கணிதத்தில் தசாபுத்தி முறை. நான் 1945 பிறந்தேன். மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் பிறந்தேன். அப்போ எனக்கு நடந்த தசாபுத்தி செவ்வாய் தசை, அதுக்கப்புறம் ராகு தசை, இப்படி எல்லாம் தொடர்ந்து வந்துச்சு. அதே போல தான் ஒருவருடைய பேரின் அடிப்படையில் என்ன தசைகள் நடக்குதுன்னு மேல்நாட்டு அறிஞர்களெல்லாம் தனியாக கொடுத்துருக்குறாங்க. அந்த அடிப்படையில் என்னென்ன எழுத்துக்கு என்னென்ன தசை எப்போ நடக்கும் அப்படின்னு முதல்ல பார்ப்போம். அப்புறம் ஸ்டாலினுடைய ஜாதகம் மற்ற ஜாதகத்தை வச்சு நம்ம இது எப்படி நம்ம பயன்படுதுன்னு நம்ம பார்ப்போம். இப்போ உதாரணத்துக்கு அதில் ஏழுலேருந்து Z வரைக்கும் 1 2 3 4 5 6 7 8 9, அந்த 9 எழுத்துக்களும் வச்சு அவங்க 9 ஆண்டுகளுக்கு கொடுக்குறாங்க. அதன்படி பார்க்கும் பொழுது சூரிய தசை அல்லது சூரியனை குறிக்கும் தசை வந்து AJS என்பது ஒரு ஆண்டு காலம் நடக்கும். நம்ம பேர் எழுத்தில் வந்தால், இந்த எழுத்து வந்தால் ஒரு ஆண்டு காலம்தான் நடக்கும். அடுத்தது சந்திரனுடைய தசை வந்து BKT அப்படின்னா 2 ஆண்டு காலம் நடக்கும். அடுத்தது CLU அப்படின்ற எழுத்துக்கள் வந்தால் செவ்வாயினுடைய அந்த தசைகள் வந்து 3 ஆண்டு காலம் நடக்கும். அடுத்தது DMV அப்படின்னு ராகு தசை வந்து 4 ஆண்டு காலங்கள் வந்து அந்த ABCD அடிப்படையில் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது ENW புதனுடைய தசை வந்து 5 ஆண்டு காலங்கள் நடக்கும். அடுத்தது ஃபாக்ஸ் குள்ளநரி சுக்கிரனுடைய இது வந்து 6 ஆண்டு காலம் நடக்கும். அடுத்தது GPY கேதுனுடைய தசை வந்து 7 ஆண்டு காலம் நடக்கும். அடுத்தது HQZ சனியனுடைய தசை 8 ஆண்டு காலம் நடக்கும். IR என்பது 9 ஆண்டு காலம் நடக்கும். இது அவங்களுடைய பேரில் வர்ற எழுத்துக்கள் படி வரும். இது வரும்பொழுது என்னன்னாக்க நமக்கு சூரியன் வந்து அந்த எழுத்துக்கள் அந்த இடத்துல இருந்தால் தந்தையோடும் நமக்கு வருமானம் கிடைக்கும். சந்திரன் இருந்தால் தாய் வழியில் வருமானம் கிடைக்கும். அதே மாதிரி குரு இருந்தால் நம்மளுக்கு நல்ல குண இயல்புகள் நல்லபடியாக கிடைக்கும். சுக்கிரன் இருந்தால் ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை கிடைக்கும். சனி இருந்தால் கஷ்டப்பட்டு முன்னுக்கு வர்றதா இருக்கும். ராகு இருந்த இடத்த பொறுத்த வரைக்கும் திடீர் வருமானம் எல்லாம் வரும். இப்போ இதுதான் நம்முடைய இது. இப்போது நமக்கு MK ஸ்டாலினுடைய இதை பார்த்து நம்ம பார்க்கலாம். அவரது அது பழைய கால முறைப்படி என்ன காலப்புருஷன் தத்துவப்படி, அது என்ன காலப்புருஷன் காலப்புருஷன் நான் நிறைய கேள்வி கேட்டேன் நிறைய ஆளுங்களை. ஆறு என்ன 30 ஆண்டு காலம் ஜோசியமாக இருக்கிறது. குரு ஈஸ்வரன் நாளில் கேட்டேன், குரு சந்திரன் நாளில் கேட்டேன், என்னப்பா அது காலப்புருஷன் காலப்புருஷன்றீங்களே என்னடா அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி. அவர் குரு ஈஸ்வரன் நாடு என்ன சொன்னார், ஒன்று கம்ப்ளீட்டாக வந்து என்ன பெருமாள் அடிப்படையில் மேலேருந்து வர்றதா தான் காலப்புருஷன் சொன்னார். இந்த அருள்வேல் என்ற ஜோசியர் என்ன பண்ணார், சூரியனுடைய இதாய் காலத்தை குறிப்பவன் சூரியன், அந்த சூரியன் மேஷராசிலிருந்து வரும்போது அதுதான் காலப்புருஷன் அப்படின்னு சொன்னார். அப்போ ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்து, எல்லா கருத்துக்களும் என்ன மேசத்தின் அடிப்படையில் தான் காலப்புருஷன் இருக்குது. இப்போ ஸ்டாலினுடைய ஜாதகப்படி அவருடைய இது MK Stalin அப்படின்னு முழு எழுத்து அதுதான் வருது. அது ஒவ்வொரு இதுக்கும் நமக்கு பண்ணி கொடுக்குறோம். இப்போது இந்த எம் என்ற எழுத்து வந்து மதிப்புப்படி 4ஆம் எழுத்து. அப்போ மேசத்துலேருந்து 4ஆம் இடம் கடகம். அப்போ கடகத்தில் இருக்குன்னா என்னாச்சு, அவரு சந்தோஷமான வாழ்க்கை, சொகப்புருஷன், நல்லாவே ஜாலியாக இருக்கிறார். அதுக்கப்புறம் கேன்றது கடகத்துலேருந்து 2ஆம் இடம் குறிக்கணும். கடகத்துலேருந்து 2ஆம் இடம் என்ன வரும் நமக்கு? சூரியன்.
அப்போ சூரியன் யார்? அப்பா. சூரியன் யார்? அரசு துறையில் இருக்கிறவங்க. அப்போ அந்த துறையில் இவர் செல்வாக்காக இருந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் என்னாச்சு? ஏ என்ற எழுத்து ஒன்று அதே இடத்துல வரும். அப்போ அதே இடத்துல வரும்போது என்னாகும்? ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த சூரியனில் ரெண்டும் வந்துடுது. அப்போ ரெண்டும் வரும்போது அம்மா வருது, அப்பா வருது. அப்போ அவங்களுடைய சொத்து சுகங்கள் எல்லாற்றையும் அனுபவிக்கிற ஒரு உரிமையை அவருக்கு கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது எல் என்ற எழுத்து ஒன்று ஜாதகப்படி கம்ப்ளீட்டாக வருது. STALION அப்படின்னு வருது. இந்த எல்லுக்கு மூணாம் இடம். அப்போ அந்த மூணாம் இடம்ன்றது சிம்மத்திலிருந்து 1 2 3 எந்த இடம் வரும்? கம்ப்ளீட்டாக துலா இடத்துல வரும். துலா என்ன அர்த்தம்? ஆடம்பரமான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை. அப்போ அந்த வாழ்க்கையில் எல்லாத்தையும் அனுபவிக்கிறார். அப்புறம் எஸ்ஸுக்கு அடுத்து AL ஐ வருது. ஐக்கு வந்து மதிப்பு வந்து 9ஆம் இடம். அதுலேருந்து 9ஆம் இடம் வந்து மிதுன ராசி வருது. அப்போ மிதுனம் பண்ணுறது என்ன? முயற்சி ஸ்தானம். மிதுனம் பண்ணுறது கம்ப்ளீட்டாக முயற்சி, தகவல் தொடர்பு, இந்த வகையில் அவருக்கு வருமானம் இருக்குது. அடுத்தது ஓ என்ற எழுத்து வருகிறது. இந்த ஓ என்ற எழுத்து சுக்கிரனுடைய எழுத்து. இந்த ஓ என்ற எழுத்து என்ன வந்து கம்ப்ளீட்டாக 11ஆம் இடத்துல வருது. அப்போ 11ஆம் இடம் என்ன? கும்பத்தில் வரும்போது கம்ப்ளீட்டாக ஆடம்பரமான வாழ்க்கை, புது திட்டங்களை எல்லாம் கொடுக்கறது, நம்மை தோடி வர்ற திட்டம் அது இதுன்னு நிறைய மோடி மஸ்தான் வேலையெல்லாம் நிறைய பண்ணுறார். இதெல்லாம் நிறைய கொடுக்குறார். கடைசியில் வர்ற எழுத்து என்ன? என் எழுத்து. அப்போது இவருடைய வாழ்க்கை முறையை பார்க்கும் பொழுது எல்லா விதமான இதையும் அவர் அனுபவிக்கிறார். சரி, நாம் பார்த்தோம் ஒவ்வொரு எழுத்தும் வர்ற வருஷத்தை பார்த்தோம். அப்போ அவர் வருஷத்தை நம்ம கும்பிடும்போது பார்க்கும்போது இவருக்கு ஏறக்குறைய வயது இப்போ என்ன ஆகுது? முதல்ல 14/3/1952 அவர் பிறந்திருக்கிறார். பிறந்தது அப்போ தான் பிறந்திருக்கிறாரு. இது அவருடைய ஆரம்பத்திலிருந்து எல்லா எழுத்தையும் நம்ம கூட்டணும். உதாரணத்துக்கு எம்முக்கு 4, கேவுக்கு 2, இதெல்லாம் கூட்டும் பொழுது டோட்டல் என்ன வரும்னா நமக்கு 4 6 3 9 11 12 12 3 15 20 29 35 வருஷம். அப்போ முதல் 35 ஆண்டு காலங்கள் வரை எதுவுமே இல்லை அவருக்கு. ஃபஸ்ட்டு இருந்தார். பின்னால் சைடு ரவுண்டாக வரும்பொழுது ஆன்டி கிளாக் வைஸில் எடுக்கணும். அப்படி ஆன்டி கிளாக் வைஸில் எடுக்கும் பொழுது அப்போ நமக்கு எலெக்ஷன் வந்துச்சு. எப்போ நமக்கு எலெக்ஷன் வந்துச்சு? 2020? 2020 வந்துச்சு. அப்போ 2020 என்னாச்சுன்னா அவருக்கு நடந்த இது எழுத்து கே என்ற எழுத்து தான். கே என்ற எழுத்து 2. எங்க சூரியன் அவருடைய ஜாதகத்தை பார்க்குறார், அவருடைய பிறந்த ஜாதகத்தை பார்க்குறார். அப்போ என்ன ஆகுது? அரசியலில் போய் உக்காந்துட்டார்.
அப்போது ஒவ்வொரு பெயர் ஜாதகத்தையும் திடீர்னு என்கிட்ட வருவாங்க. திடீர்னு வந்தானே, சார் அந்த பையனு நோயாகவே இருக்குது சார், என்ன சார் பிரச்சனை, இது ஜாதகம் ரைட்டா இல்லையான்னு பார்ப்பாங்க. அப்போ அந்த ஜாதகத்தினுடைய எழுத்துக்களை எல்லாம் நாம் கூட்டி பார்க்கும் பொழுது 6, 8, 12 கிரகங்கள் இருந்தால் அந்த ஜாதகம் பிரச்சனை கொடுக்கும். இப்போ நான் 25ஆம் தேதி பிறந்தேன். 25ஆம் தேதினா 2, 5, 7. அப்போ நான் பிறக்கிற காலத்தில் 2ஆம் இடத்தினுடைய சூரியனும் 5ஆம் இடத்தினுடைய புதனும் சேர்ந்து 7ஆம் இடத்தினுடைய தன்மை எனக்கு கொடுத்துட்டாங்க. அப்போ நான் அந்த தன்மையோடு தான் இருப்பேன். இப்போ 2 ஜோசியம், 5 புத்திசாலித்தனம், 2 ரெண்டாம் இடத்துல இருக்குது கேது. அப்போ ரெண்டாம் இடத்துல வாக்கு பலிதம் இதெல்லாம் இருந்தால் வாக்கு பலிதம்னு சொன்னால் பலிக்கும். கருணாக்கு திடீர்னு கிளாஸ் நடத்தினே இருப்பேன். பொண்ணை பார்த்து உடனே சுருட்டமயிராக இருக்கும். திடீர்னு யாராவது ஜோசியம் பார்க்கும், 5ல் வந்து கேதோ இருந்தாப்பா பொண்ணை பார்த்துக்கம்மா ஓடி போவான்னா ஓடி போயிடுவான். உடனே வந்து வாத்தியார் சொன்ன பின்னால் தான் ஓடி போவேன்னுவான். ஏன்னா இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன், நம்ம எவ்வளோ ஜோசியராக இருக்கலாம், நாம் சொன்னது நடக்கணும். அவன் பிஹெச்டி கூட முடிச்சிருக்கு, நீ சொன்னது நடந்தால் தான் உங்ககிட்ட அவங்க வருவாங்க. அப்போது நாம் என்ன பண்ணுறேன், இந்த முறையில் நான் சர்வ வல்லமை படித்த எண்கணித முறைகள் அப்படின்னு ஒரு புக்கு போட்டிருக்கிறேன். தம்மம் ப்ரெஸ்ன்னு நினைக்கிறேன், தம்மம் தெரியும், தம்மம் ப்ரெஸ்ஸோ 100 ரூபா தான் விலை. அதில் ராஜநிலை ஜோசியம் ஒரு 11 வகையான முறையெல்லாம் போட்டு கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்குறேன். அதை வச்சு தான் எல்லாமே மோடி மசான் வேலை பண்ணுறாங்க, அதை பண்ணலாம், இதை பண்ணலாம், என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம்னு கொடுத்துருக்குறாங்க. அதனால் புதிய கோணங்களில் நீங்கள் சொல்ல ஆரம்பிக்கணும். எல்லாம் ஒரு கோணம்னா நீங்கள் ஒரு கோணத்தில் கொடுக்கணும். இன்னும் எளிமையாக சொன்னால் குரு ஈஸ்வரன் நாடியில் ஒரு ஜாதகத்தை பார்த்ததொன்னே இது என்ன தசை புத்தி நடக்கும்லாம் கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா எல்லா நாடியும் நான் பார்த்துருக்கிறேன், நாடியை பற்றி புஸ்தகமும் எழுதியிருக்கிறேன், எல்லாம் பண்ணியிருக்கிறேன். இந்த முறையை நீங்கள் ஒரு முறை பயன்படுத்தி பாருங்கள். பயன்படுத்தினா ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு, நல்லாவும் இருக்கும். இதே மாதிரி பழனிசாமியை போட்டு பாருங்கள், கருணாநிதியை போட்டு பாருங்கள். போட்டு பார்த்த முன்னால் என்ன பண்ணோம், எல்லாமே வந்து ஈப்ரு முறைப்படி கடைசியில் போட்டால் அவன் எதுக்கு பிறந்தான்னு ஈஸியாக வந்துடும். அதனால் எளிமை, இனிமை, புதுமை, இதுதான். நீங்கள் எந்த கோணத்தில் எடுத்தாலும் எளிமை பண்ணி கொடுத்துடணும். ஏன்னா நான் பிஹெச்டி எல்லாம் முடிச்சுட்டு முதல்ல 6வது தான் என் வாத்தியார் கொடுத்தாரு எனக்கு. நடத்துறதை பார்த்து ஒரே வாரத்தில் 10th higher secondary கொடுத்துட்டார். ஏன்னா நாம் அவங்களோட அப்ரோச் பண்ணுற முறையை பொறுத்து தான் நமக்கு பேரும் புகழும் கிடைக்கும். நம்மளை தெய்வாக்கின்னு சொல்கிறாங்க, கடவுளுக்கு அடுத்து நம்மளை தான் நினைக்கிறாங்க. எது ஒன்றும் ஒரு இதுனாக்க எல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக முதல் பத்திரிகை கொடுக்குறாங்க, ஆசீர்வாதம் வாங்குறாங்க, செய்கிறாங்க. அப்போ நீங்கள் சொல்கிறது நடக்கணும். ஆகையால் பணத்தின் அடிப்படையில் சொல்கிறதும் நல்லது தான். ஆனால் அதில் ஒரு பாகம் வந்து நீங்கள் என்ன பண்ணணும், அன்னதானத்தை கொடுங்க. ஏன்னா அந்த பாவத்தில் நீங்கள் பங்கு எடுக்கக்கூடாது, இது உங்களுடைய வாரிசுகளை பாதிக்கும். அதனால் என்னுடைய நம்பர் 9442875683.
அதனால் எல்லா கோணமும் எனக்கு தெரியும், எல்லா ஜோசியமும் A to Z தலைமயிறு தோல் துருத்தி எல்லாமே தெரியும். என்னன்னா நான் பிறந்தது வந்து மிருகசீஷ நட்சத்திரம், அதே மாதிரி குருவனுடைய நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்க என்னதான் இருந்தாலும் அவங்க சைன் ஆக முடியாது. இது காலத்தினுடைய கட்டாயம். எனவே பயன்படுத்தி நீங்கள் நல்லா இருக்கணும். கம்பன் கவியை போல் கண்ணு தமிழை போல் நீங்கள் நீடூரி வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
கொடுத்த நிமிஷத்தை சரியாக பயன்படுத்தி மிக அற்புதமாக, தெளிவாக, நிதானமாக கருத்துக்களை, ஜோதிட கருத்துக்களை பதிவு பண்ண ஜெயவேல் ஐயா அவங்களுக்கு பொன்னாடை போத்த கோபால் ஐயா வாங்க. வடிவேலையா,
நீங்கள் விருப்பப்பட்டால் 1 மணி நேரம் 2 மணி நேரம் எந்த டாபிக்னாலும் நான் பற்றி ரெடியாக இருக்கிறேன். என்னை பயன்படுத்திக்க முடியல, அதுதான் அது.
கண்டிப்பாக அடுத்த கிளாஸ் போட்டு உங்களை கூப்பிட்றேங்க ஐயா, வாங்க.
இல்லை, நீங்கள் எந்த டாபிக்னா கொடுமா, நீங்கள் மூஞ்சை பற்றி கூட கொடு, அது நான் எழுதி வச்சுக்கிறேன் புத்தகம் கொடுத்தீங்கன்னா. ஏன்னா 30 ஆண்டு கால அனுபவம், அது வீணாக போகக்கூடாது, அதுக்காக தான் சொல்கிறேன் நான். ஓகே, வாங்க
கண்டிப்பாக அதுக்கான ஏற்பாடு கண்டிப்பாக பண்ணிட்டு கூப்பிட்றேங்க.
நன்றி, வணக்கம். வாங்க வாங்க வாங்க.